Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ பொங்கல் கொண்டாட்டங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சா? ஸோ இதுக்கப்புறமா அது படிக்க ஆரம்பிக்கலாமா? ஓகேங்களா? ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் கொண்டாட்டங்கள்ல நிறைய பேருக்கு வந்து நிறைய வேலைகள் இருந்திருக்கும். இல்லை கொண்டாட்டத்திலேயே நிறைய பேருக்கு அந்த டைமிங் எல்லாமே போயிருந்திருக்கும். ஸோ படிக்கிறதுக்கு டைமிங் கிடைச்சிருக்காது, கிடைச்சிருந்தாலும் படிக்கிறதுக்கான அந்த சூழ்நிலை அமைஞ்சிருக்காது. ஓகேங்களா? ஸோ அது போக அந்த கொண்டாட்டத்திலேயே நமக்கு படிக்கணும்னு தோணி இருக்காது. ஸோ இது எல்லாத்தையும் விட்டுட்டு பொங்கல் செலிப்ரேஷனை ஃபுல்லாகவே விட்டுட்டு என்ன பண்ண போறீங்க? இதுக்கப்புறம் படிக்க போறீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோல நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னா கம்மிங் மண்டே, அதாவது ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு அடிஷ்னலா உங்களுக்கு CURRENT AFFAIRS கொடுக்க போறோம். ஓகேங்களா? ஸோ நடப்பு நிகழ்வுகள் பத்தின கிளாஸ் தான் பார்க்க போறீங்க. ஓகேங்களா? ஸோ ஜனவரி 20 கம்மிங் மண்டேலேருந்து உங்களுக்கு நடப்பு நிகழ்வுக்கான கிளாஸ் இருக்கும். ஸோ புதுசாக நம்மளோட யூடிஎம் டீமில் ஜாயின் ஆயிருக்க ரேணு மேம் தான் கிளாஸ் எடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ ரேணு மேம் எங்களுக்கு கொடுத்த அந்த ஆதரவையும் அந்த ஒத்துழைப்பையும் ரேணு மேம்க்கும் நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்மளோட அந்த நடப்பு நிகழ்வுகள் ஃபுல்லாகவே அவங்க தான் எடுப்பாங்க. ஸோ எந்த மாதிரி கிளாஸஸ் போகும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நடப்பு நிகழ்வுகளை கிளாஸாக கவனிச்சு அதாவது நோட்டில் நோட்ஸ் எடுக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்குக்காக படிக்கிறது, இல்லைனா வந்து வேலை வாங்கணும் அப்படிங்கிற அந்த இன்டென்ஷனில் படிக்கிறது, இது எல்லாத்தையுமே மறந்துடுங்க. ஓகேங்களா? ஸோ நடப்பு நிகழ்வுகள், அதாவது இன்றைய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்த்தீங்க அப்படின்னா நாளைய வரலாறாக மாறும் இல்லையா? ஸோ அந்த நாளைய வரலாறை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு இன்ட்ரெஸ்டாக படிங்க. ஓகேங்களா? ஸோ படிங்கன்னு சொல்கிறத விட இன்ட்ரெஸ்டாக கற்றுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, இந்தியாவில் என்ன நடக்குது, உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த நடப்பு நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஈஸியாக உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்ககிட்ட உட்காந்து பக்கத்தில் பக்கத்தில் நீங்கள் கன்வர்சேஷன் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் கிளாஸஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எடுத்து நோட் எடுத்து போர்டு எடுத்து கிளாஸ் நடத்தி ஃபார்முலா படித்து இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ நம்மளோட ஃப்ரெண்டு வந்து நம்ம பக்கத்தில் வந்து எப்படி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, அதாவது எப்படி வந்து நடப்பு நிகழ்வுகளை இப்போ நார்மலாக எங்கேயாவது மீட் பண்ணோம் அப்படின்னா ஏதாவது நமக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு சொல்லுவோம், அவங்களுக்கு தெரிஞ்சது நமக்கு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஷேர் பண்ணிட்டு தான் வந்து மேம் வந்து கிளாஸாக நடப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஷேர் தான் பண்ணிக்க போகிறாங்க, கிளாஸ் அப்படின்னு நினைக்க வேணாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் வந்து நோட்டு போட்டு எழுதலைன்னா கூட காதில் கேட்டுட்டு போங்க. ஓகேங்களா? நம்மளே அறியாமல் என்ன ஆகாது, நம்மளோட மைண்டில் போய் ரெஜிஸ்டர் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஒரு ஸ்டோரி ஆகட்டும் இல்லை ஒரு சினிமாவாகட்டும் எப்படி வந்து நம்ம பார்த்த உடனே அது நமக்கு ஞாபகம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை பல வருடங்கள் ஆனாலும் நமக்கு மறக்கிறது கிடையாது. ஏன்னா அதோட இன்வால்மெண்ட்டோட நம்ம பார்க்குறோம். இல்லை ஒரு 3 மணி நேரம் தான். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு படமாக இருந்தாலுமே ஒரு 3 மணி நேரம் உட்காந்து பார்க்குறோம், அது 30 வருஷத்துக்கும் ஞாபகம் இருக்குது அப்படின்னா ஸோ அந்த இன்வால்மெண்ட் அங்கே அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ ரொம்ப பிடிச்சி இல்லைன்னா பிடிச்சவங்க படத்துக்காக, பிடிச்ச கதைக்காக, இல்லைன்னா அந்த சினிமா சம்மந்தப்பட்டது பிடிச்சதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த இதை ரொம்ப இது இன்வால்மெண்ட்டாக படிக்கிறோம் இல்லையா, இன்வால்மெண்ட்டாக பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி நடப்பு நிகழ்வுகளையும் இன்வால்மெண்ட்டாக பாருங்கள். ஸோ உங்கள் மனசில் எப்பயும் பதிஞ்சிரும். நம்ம வந்து படம் பார்க்கும்போது இது இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட், இது இதெல்லாம் காமெடி வருது, இது இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லி எதையுமே நம்ம நோட் பண்ணுறது கிடையாது. ஆனால் எத்தனை வருஷம் கழித்து கேட்டாலுமே அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நமக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த சீனுக்கு அப்புறம் இந்த சீன் தான் வரும், இந்த சீனுக்கு அப்புறம் இந்த சீன் தான் வரும் அப்படிங்கிறது எப்படி ஞாபகம் இருக்குது? நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கறதால தான் ஞாபகம் இருக்குது. ஓகேங்களா? அதையும் அதே மாதிரி இதையும் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக அணுகுங்க. ஓகேங்களா? ஸோ CURRENT AFFAIRS நமக்கு வந்து மார்க் வேணும், இந்த இதில் நம்ம வந்து வேலை வாங்கணும், அதனால் இதை படிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தயவு செஞ்சு அதை படிச்சிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ உலகத்தில் நடக்கிறத, இந்தியாவில் நடக்கிறத, தமிழ்நாட்டில் நடக்கிறத கற்றுக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சு கற்றுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நாளை அரசு அதிகாரியாக ஆக போகிற உங்களுக்கு நடப்பு நிகழ்வுகளாகட்டும், இந்தியாவில் நடக்கிறதாகட்டும், தமிழ்நாட்டில் நடக்கிறதாகட்டும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ அரசு அதிகாரினா அரசாங்கத்தை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதால தான் ஸோ இந்த இதை உங்களுக்கு வைக்கிறாங்க. CURRENT AFFAIRS உங்களுக்கு எக்ஸாமில் இருக்குது. ஸோ அதை சப்ஜெக்டாவோ இல்லை வந்து மார்க்குக்காகவோ நினச்சி படிக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ புரிஞ்சு கற்றுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மண்டேலேருந்து உங்களுக்கு கிளாஸஸ் வந்துடும். கிளாஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் 7 o'clock வரும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு நாளுமே ஈவினிங் 7 o'clock உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்துடும். ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நேரம்லாம் இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதிகபட்சம் ஒரு half an hour அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ கிளாஸஸ் பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் நோட்டு போட்டு எழுதா இன்னும் பெட்டர். இல்லை நான் சும்மா பார்த்துட்டு மட்டும் போகிறேன் அப்படின்னாலும் ரொம்ப பெட்டர். ஓகேங்களா? நம்மளோட நடப்பு நிகழ்வு கிளாஸ்ல என்னென்னலாம் கவர் ஆகும் அப்படின்னா பாருங்க, இந்திய அரசு மற்றும் தமிழக அரசின் முக்கிய அறிவிப்புகள், அதுக்கப்புறம் தேசிய நிகழ்வுகள், அரசியல் மற்றும் சர்வதேச சம்பந்தங்கள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், விளையாட்டு, பொருளாதாரம், சுற்றுச்சூழல் மற்றும் பசுமை திட்டங்கள், இந்தியா மற்றும் உலக வரலாற்று நிகழ்வுகள், விருதுகள், பட்டங்கள், முக்கிய நாட்கள். இது மட்டும் கிடையாது, இன்னுமே என்னென்ன உங்களுக்கு வந்து tnpsc எக்ஸாம்ஸ்ல கவர் ஆகுமோ எல்லா சம்மந்தப்பட்டதும் உங்களுக்கு வந்து கிளாஸஸாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ அன்னன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன் அன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு 7 o'clock கிளாஸாக வந்துடும். ஸோ ரேணு மேம் கிளாஸ் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எங்களுக்கு கொடுத்த அந்த அன்பையும் ஆதரவையும் அவங்களுக்கும் கொடுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான நியூஸ் பேப்பர் கட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனலில் தான் வரும். ஓகேங்களா? ஸோ நம்மளோட Uma TNPSC maths அப்படிங்கிற அந்த டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் உண்டான நியூஸ் பேப்பர் கட்டிங் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் இதெல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வரும். அந்த மாதிரி அதெல்லாமே தொகுத்து தான் உங்களுக்கு கிளாஸாக ஈவினிங் 7 o'clock வரும். ஓகேங்களா? ஸோ நியூஸ் பேப்பர் கட்டிங் எல்லாமே நம்மளோட டெலிகிராம் சேனலில் தான் வரும். மறுபடியும் சொல்கிறேன், நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி அதெல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நாங்கள் வந்து உங்களை அரசு அதிகாரியாக பார்க்கறதுக்கு என்னென்ன எங்கள் சார்பாக செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். செஞ்சுட்டு இருந்தோம், செஞ்சுட்டு இருக்கிறோம், செஞ்சுட்டு இருப்போம். ஓகேங்களா? ஸோ எங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னா உங்ககிட்ட இருந்து உங்களோட ஒத்துழைப்பும் ஆதரவும் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து நம்ம நேரடியாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். பட் இது வந்து ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறதால நீங்கள் பண்ணுற அந்த கமெண்ட்ஸ் மூலியமாக தான் எங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் பண்ணுற அந்த லைக்கு, கமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ இதன் மூலமாக தான் எங்களுக்கு நிறைய பேர் வந்து இது வந்து விரும்புகிறீங்க, இதை வச்சு இதை படித்து நீங்கள் வந்து முன்னேறுவீங்க, இதனால் உங்களுக்கு பயன் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது தான் தெரியும், ஓகேங்களா? ஸோ உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கிளாஸ் வந்து உங்களுக்கு மேம் நடத்தணும், கிளாஸ் எப்படி இருக்குது, அது எப்படி புரிஞ்சுக்கிறீங்க, மேம் எப்படி கிளாஸ் நடத்துகிறாங்க, இது எல்லாத்தையுமே கமெண்ட்டில் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ கமெண்ட் ரொம்ப முக்கியமானது. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல தகவல்களை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். Thank you.